இங்க இருக்கிற ஒவ்வொரு சிஸ்டர்ஸும் ஒருவேளை உங்களுடைய கணவன் மேல ஒரு பெரிய விரக்தி, ஒரு மனைவி மேல ஒரு பெரிய விரக்தி உங்களுக்குள்ள வரும்போது உங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரே நெகட்டிவா இவன் இப்படி, இவன் மோசம் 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 மோசம்னு ஒரு ஒரு சர்க்கிள் இருக்கு. அதுக்காக நான் அவருக்கு அந்த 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 சிஸ்டருக்கு அந்த பிரதருக்கு சப்போர்ட் பண்ணி நான் பேசல. இது ஒரு விதத்துல இருந்தாலும் எவ்வளவு கொடூரமான மனுஷனா இருந்தாலும், எவ்வளவு கொடூரமான அரக்கியா இருந்தாலும், அவங்களுக்குள்ளேயும் ஏதோ சில நல்ல குணங்கள் சொல்லுங்க. கண்டிப்பா கண்டிப்பா ஒரு விதத்துல வித்தியாசமா இருந்தாலும் இன்னொரு விதத்துல அவங்க நமக்கு முக்கியமானவங்களா தான் இருப்பாங்க. நீங்க இதை பெரிய பொருட்படுத்தாம இதை சகிச்சு இதை தாங்கி இதை ஹைலைட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கொஞ்ச நாளைக்குள்ளேயே இந்த காரியம் மாறுதலாய் முடிந்து உங்க அலங்கத்திற்குள்ள முழு சமாதானத்தையும் கர்த்தர் கொடுக்க வல்லவரா இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. ஆனா சத்துருடைய ஒரு பெரிய தந்திரம் என்ன அப்படின்னா, நம்ம கண்ணுக்கு முன்னாடி அடைச்சிருக்கிற வாசலை மட்டும் காமிக்கிறது தான் சத்ரு. ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை, பறந்து விரிஞ்சிருக்கிற உலகத்தையே காட்டுகிறவர் தான் கர்த்தர். ஹல்லேலூயா. எனி எனி ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு விஷயம் சத்துரு இன்னைக்கு உங்க கண்களுக்கு முன்பாக உங்களை காமிச்சு, இதுதான் உனக்கு வாழ்க்கை, இதுதான் உனக்கு லட்சியம், இதுதான், இதுவே இதுவே உனக்கு வித்தியாசமா இருக்குது, இதுவே உனக்கு முடியாம இருக்குது, இதுவே உனக்கு மலையை போல இருக்குது, இதுவே உன்னால தாண்ட முடியலையே, நீ என்ன பண்ண போற, என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி அந்த ஒண்ணுக்கு நேரா சத்ரு யாரையாவது ஒருத்தரை கொண்டு போய் நிறுத்தி உங்களை பயப்படுத்தி உங்களை சோகப்படுத்தி இனி வாழ்க்கை இல்லைன்ற ஒரு நெகட்டிவ் உங்களுக்குள்ள விதைச்சு உங்களை அப்படியே டல் பண்ணி உங்களை உட்கார வைப்பானானால், கர்த்தர் இன்னைக்கு இந்த உபவாசத்துல உங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு பறந்து விரிஞ்ச வாசலை காமிச்சு, திறக்கப்பட்ட நிறைய வாசல்களை காமிச்சு, ஆயிரக்கணக்கான வாசல்களை கர்த்தர் காமிச்சு, உங்களை பின்னாடி இருந்து கர்த்தர் தட்டி கொடுத்து உங்களை பலப்படுத்தி உங்களை திடப்படுத்தி, இல்ல மகனே, இல்ல மகளே, சத்துரு காண்பிக்கிற அந்த ஒரு வாசலை மட்டும் பார்த்து சோர்ந்து போகாதே, உனக்காக ஆயிரக்கணக்கான வாசல்களை நான் வைத்திருக்கிறேன் என்று உங்களை பலப்படுத்துகிற ஒரு ஆவியானவர் இந்த ஆலயம் முழுவதும் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு இடத்திலையும் அவருடைய பிரசன்னம் நிரம்பி இருக்கிறத நான் உணர்றேன். அவருடைய பிரசன்னம் உண- நிரம்பி இருக்கிறத நான் உணர்றேன். இப்ப கைகளை உயர்த்தி சொல்லுவோம், ஹல்லேலூயா. மனிதர் அடைத்த கதவுகள் ஒன்றோ இரண்டோ நீர் எனக்காக திறந்தது ஆயிரம் அன்றோ. சொல்லுவோம், உடைக்கப்பட்டு உம்மை விட்டு ஓடி ஒளிந்தோ என்னை துரத்தி வந்து ஊழியத்தை துவங்க செய்தீரே. என் ஆதார முழு பலத்தோடு சொல்லுவோம், சத்தமாய என் ஆதாரமே.
ரித்தலரம் ரேரத்தலரோ சதோரலோ அழைத்த அழைப்பின் கார என் ஆதாரமே, என் ஆதரவே, அழைத்த அழைப்பின் காரண. கவனிங்க, இது இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன், இது இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்? நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு ஒரு நாள் நீங்க வந்திருப்பீங்க. இது மட்டும் எனக்கு இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்? சில வேலை நல்லா போயிட்டு இருக்கும், அந்த வேலையில பிரச்சனை வரும்போது நிறைய பேர் அப்படி அடுங்கி உடங்கி ஏன் அப்படி இருக்காங்கன்னா, இது இல்லைன்னா இது இல்லைன்னா உனக்கு வாழ்க்கை என்னப்பா? உங்க மனசே சில நேரத்துல அப்படி சொல்லலாம், இது இது இல்லைன்னா நான் வாழ மாட்டேன், இது இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனால் எலியாவை குறித்து வேதம் சொல்லுது, தேசமெல்லாம் பஞ்சம் நடக்கும்போது ஆண்டவர் அவனை கொண்டு போய் எங்க உட்கார வைக்கிறாருன்னா, கேரீத் ஆற்றங்கரையில கொண்டு போய் உட்கார வைக்கிறாரு. இந்த தண்ணீரை நீ குடிப்ப, இங்கே உன்னை போஷிக்கிறதுக்கு காகங்களை கட்டளையிடுவேன். ஆனா அந்த கேரித்த ஆற்றினுடைய தண்ணீர் வற்றி போச்சு. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, இந்த இடத்த விட்டு நீ என்ன பண்ணிரு, கிளம்பிரு, நீ போ, இந்த இடத்த விட்டு போ, சாரிபாத்துக்கு போ அப்படின்னு அனுப்பி விடுறாரு. ஆனா இதுவரைக்கும் நம்பி இருந்தது கேரீத் ஆற்று, இதுவரையிலும் நம்பி இருந்தது காக்கா. இப்போ இது போயிடுச்சு, இது கிடைக்கல, இது தனக்கு கை கொடுக்கல, இது விரோதமா நிக்குது, இனி நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு யோசிக்கும் போது அங்க ஆண்டவர் யாரை கட்டளையிட்டார்னா, அங்கே உன்னை போஷிக்கிறதுக்கு ஒரு விதவையை கர்த்தர் அங்க வைத்திருக்கிறார். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளை, சில சில சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு அப்படி இருக்கலாம், டல்லா இருக்கலாம், குறைவா இருக்கலாம். இது இல்லைன்னா நான் எனக்கு ஒண்ணுமே தெரியாது பாஸ்டர், இது இல்லைன்னா எதுவுமே எனக்கு தெரியாது, இந்த வேலையை விட்டா வேற வேலை தெரியாது, இந்த வருமானத்தை விட்டா வேற வருமானம் எனக்கு இல்லை, இந்த தொழிலை விட்டா வேற எதுவுமே இல்லை, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டா வேற இல்லை, இந்த படிப்பை விட்டா வேற இல்லை, இதுதான் இதுதான் இதுதான்னு உங்க மனசுக்குள்ள ஆழமாய் அது கிடைக்குமோ கிடைக்காதோ, அது விட்டு போயிருமோன்ற பதட்டத்துல யாராவது ஒருத்தர் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இது விட்டு போச்சுன்னா நான் எப்படி என் குடும்பத்தை நடத்துவேன், எப்படி என் கடனை முடிப்பேன், எப்படி நான் தாண்டுவேன் அப்படின்ற ஒரு தயக்கம் யாரோ ஒருத்தருக்கு இருக்கலாம். ஆனால் நான் உண்மையிலே ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறேன், நீங்கள் வந்து உங்களுக்கு முன்பாக ஆண்டவர் திறந்த அந்த வாசலை அல்ல, உங்கள் கர்த்தரையே நோக்கி பாருங்கள், ஆண்டவரையே நோக்கி பாருங்கள். உங்களுக்கு முன்பாக அந்த வழியை வைத்தவர் கர்த்தர். அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நான் நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்கள் அவர்களிலே துர்க்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதலை கொடுக்கிற நல்ல கர்த்தர்.
அப்படி கொடுக்கிற கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன். அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடு. நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன். அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க.